வணக்கம் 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 வணக்கம். வானில் ஒளியன ஓவியம் அழகு தோன்றும் பல நாடுகள் பல இருப்பினும் அதில் தானே சிறந்ததென தங்க கலசங்கள் பிரசிக்க மற்ற மலைகளும் வானோடு நேசிக்க வன்மை போன்ற விருட்சங்களும் நறுமலர் சோலைகளும் நற்தமிழ் சாலைகளும் இசை கீத இன்பங்களும் இணையத்து இருக்க இந்த திருமலை குன்றத்திலே திருவாசகம் என்று பெயரோடு சாந்தம் என்னும் சிம்மாசனத்தில் அமர்ந்து சத்தியம் என்னும் செங்கோலை கரத்தில் ஏந்தி நீதி தவறாமல் ஆட்சி செய்து வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு முன்பதாக வரக்கூடிய அருளாக பௌராகத்தை காணவில்லை.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
ஆமா, கொண்டு வந்தது இரு மாலைகள் எனக்கு அணிவிக்காம நீங்கள் இருவரும் மாத்தி மாத்தி போட்டீங்க. கடைசியாக வாழ்க வாழ்க வாழ்க. அதெல்லாம்
ஐயா, தப்பா நினைக்காதீங்க. தம்பி இருக்கிற வாழ்க மன்னவர் வாழ்க மன்னர் சொல்லிட்டே வந்து தம்பி குறைஞ்சு போச்சு.
ஏண்டா நீங்க அணிவித்த மாலையை என்னுடைய கழுத்தில் அணிவிக்க வேண்டுமா? நான் யார்? மாபெரும் மன்னன். அப்படி இருக்கும் பொழுது உங்க கழுத்துல போட்ட மாலை எனக்கு வேணாம்.
இது வேணாமா?
வேணாடா.
ஐயா அண்ணா, இந்த மாலையை தான் உனக்கு தான் கொண்டு வந்தாங்க கஷ்டப்பட்டு.
வேணாடா.
உனக்கு யாராவது எதிரிகள் இருந்து இந்த மாலையை தான் உன் கழுத்துல போட்டு அந்த பாம்பு வெடிச்சு நீ ரெண்டா சேர்த்துட்டு போட்டா நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்றது?
இருந்து போட்டு
அதனால நாங்களே போட்டு நாங்களே டெஸ்ட் பண்ணி பார்க்கறோம்.
பண்ணி பாக்குறீங்களா? இருந்தாலும் அறிவு சிகரமே. ஏண்டா இந்த மாலை எனக்கு வேணாம். ஆமா.
அரசவைக்கு வருவதற்கு என்ன கால தாமதம்?
அடே ஏன் டைமா நேரம் பத்து வரீங்க என்ன கேக்குறீங்க?
ஏண்டா கால தாமதம்?
ஏங்க கேக்குறீங்க? அது வரும் ஐயா, வீட்டுல ஆம்பளைங்க சும்மா இருந்தா கூட பொண்டாட்டிக்கு சும்மா இருக்க மாட்டாங்க.
என்னடா ஏண்டா
ஒத்துரா ஒத்துரா அச்சுக்கின்னு புச்சுக்கின்னு கச்சுக்கின்னு. ஆமாங்க. ஓ
அடிக்கிறாங்க, குடிக்கிறாங்க, என்னடா கடிக்கிறாங்க?
வெளியே தூரம் கடிக்கிறாங்க, வெளியே நாளைக்கு பிடிச்சி கடிக்கிறாங்க. என்னங்க பண்ணுறது? என் பொண்டாட்டி அண்ணன் பொண்டாட்டி குழாக்கு தண்ணி போய்க்கிறாங்க. இங்க ஒரு பெரிய சண்டாய் போயிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள. எங்க அண்ணன் பொண்டாட்டி சும்மா இல்லைங்க, ஒரு ரெடி அடிச்சுக்கிறான் என் பொண்டாட்டியை. என் பொண்டாட்டி கோவம் வந்துட்டு இருக்குது, என் பொண்டாட்டி கை பிடிச்சி கடிச்சுக்கிறான். இது பெரிய சண்டாய் போயிடுது. எங்க அண்ணக்கார வெளியே வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்தா சும்மா இருக்கக்கூடாதா என் அண்ணன் பொண்டாட்டியை? ஏமா ஏமா ஐயோ நீ இல்லைங்க, என் அண்ணன் பொண்டாட்டி பார்த்து கேட்கு என் அண்ணங்காரன்.
யாரா?
ஏங்க ஏங்க நானும் உன் தைப்பாண்டி கொடாவுக்கு தண்ணி போனோம், அங்க தண்ணி புடி வச்ச பெரிய சண்டையாகி போச்சு. நான் ஒரு அடி அடிச்சுட்டேன், உன் தைப்பாண்டியை கை பிடிச்சி கச்சுட்டான். இனிமே நம்ம ஒன்றா இருக்க மாட்டோமா, அது குடும்பம், நம்ம தனியா போயிடல வாங்கி சொல்லிக்கிறான்.
பிறகு
எங்க அண்ணங்காரன் என்ன பண்ணா, கம்ப்ளைண்ட் பேச்சு கேட்டு கம்ப்ளைண்ட்
யாரா? யாரா?
எங்க அண்ணங்காரங்க கம்ப்ளைண்ட் பேச்சு கேட்டு கம்ப்ளைண்ட் அவன் ஜாமான எதுன்னு அவன் தனியா போட்டா குடும்பம்.
உன் அண்ணனா?
ஆனா பண்ண எங்க அண்ணங்காரன் தனியா போயிட்டு இருக்கு, நான் மட்டும் இந்த வீட்டுல இருக்கணும், ஈனமான சூடு சொன்ன கிடையாது.
ஆமா, இல்ல என்ன சாமான்பா?
என் ஜாமான எதுக்கு நான் தனியா போட்டா குடும்பம். எனக்கு கல்யாணத்துக்கு கொடுத்தாங்களே சீர் வச்சு என் பொண்டாட்டிக்கு அந்த சாமான எதுக்கு தனியா போயிட்டுங்க.
நீ தெரியும்,
நல்லா இந்த குடும்பம் பொண்டாட்டிங்களால குடும்ப தகராறு பண்ணி தனித்தனியா போயிட்டு ஆமாங்க, குடும்பமே சண்டை போட்டு தனியா போயிட்டு இருக்கு.
தனியா போச்சு.
பாகத்தை பங்குமா பங்குது இல்லையா?
பங்கிட்டு ஆகணும்.
பாகத்தை பங்கு இல்ல ஐயா, எங்களுக்கு இருப்பதோ பூர்வீகமான சொத்து, முடியாத சொத்து தான்.
பங்கிடல என்னதா பூர்வீக சொத்து?
ஆமாங்க, ஒரு புளி மரம், ஒரு பசுமாடு, ஒரு ஏக்கரா நிலம், அதான் இருக்குது எங்களுக்கு பூர்வீகமான சொத்து.
புளிமரம்.
எங்க அண்ணங்காரன் என்ன பண்ண, தலைவர் போய் பார்த்து கூப்பிட்டான். தலைவர் தலைவரே நல்லா இந்த குடும்பம் பொண்டாட்டி பேச்சு கிடக்கு, நாங்கள் தனித்தனியா போயிட்டோம், பாகத்தை பங்கிட்டு விடுவா தலைவர். தலைவர் வந்தாரு.
வந்தாரு.
என்னடா பசங்கள சண்டை போட்டு தனித்தனியா போயிட்டீங்களாமே, பாகத்தை பங்கிட்டு விட்டு சொல்றான், என்னடா என்ன கேட்டாரு. சரி நீ பங்கிட்டு விட்டு தலைவர் நானும் சொல்லிட்டேன். தலைவர் என்ன சொன்னார் தீர்ப்புல, நம்ம யார் நீ சின்னவிடாக்கிற, நீ கீழ் பாகம் எடுத்துக்கோ, உன்னை பெரிய ஆகிறோம், மேல் பாகம் எடுத்துக்கிட்டோம், சண்டை போடாத போடான்ட்டார்.
ஏண்டா இதுதான் வழக்கம். மூத்தவனுக்கு மேல் பாகம், இளையவனுக்கு கீழ்பாகம்.
என் கணக்கு மேல் பாகம் எனக்கு கீழ் பாகம் பங்கிட்டு விட்டு அரை மணி நேரம் ஆகுதுங்க. என் கணக்கார சும்மா இருக்கக்கூடாதா, போய் புளி மரத்தை போய் பார்த்துட்டான். புளி மரத்துல பையன் சடை சடையா தொங்குது. அவன் வாடி ஏறி உழு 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 உழுக்குறான். இதை நானே என் பொண்டாட்டி பார்த்தா ஒரு கோடி பயத்தோம் மொத்த புளி மரத்தை மூட்டை கட்டி வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஏண்டா அறிவு இருக்கா?
ஓ
அறிவு இருக்கா உனக்கு?
என்ன
ஏண்டா மேல் பாகம் அவனுக்கு, அவனுக்கு சேர வேண்டிய பாகம் அவன் ஏறி கஷ்டப்பட்டு உழுகுறான். அதை நீ கீழே பொறுக்கின்னு வர நியாயமா?
தலைவர் என்ன சொன்னார் தீர்ப்புல, கீழ் பாகம் எனக்கு தானே சேரணும்,
என்ன தாரு? ஏண்டா மேல் பாகம் அவனுக்கு தானா?
வேலை இருக்கிற வேலை தான் எங்க அண்ணனுக்கு உரிமை, உனக்கு கீழே வந்தா கீழ் பாகம் எனக்கு தானே சேரணும்.
கீழே விழுந்து அவனுக்கு.
10 மூட்டை கட்டி எடுத்துட்டு வந்துட்டேன். மறுபடியும் எங்க அண்ணக்காரன் என்ன பண்ணா, பசு மாட்டு ஓடுமே மேய்ச்சி ஓடி கொட்டாயில கட்டினான். நான் என்ன பண்ண, கடுவு அவுத்து விட்டேன், 4 முட்டை பிடிச்சி மொத்த பாலை கட்டி எடுத்து விட்டா விட்டு வந்துட்டு.
டேய் நல்லா இருக்கா?
ஓ
நல்லா இருக்கடா நியாயம். ஏய், பொட்டு புண்ணாக்கு போறவன் அவன், மாட்டை மேய்க்கிறவன் அவன், புல்லு அறுத்து அந்த போறவன் அவன்.
ஓ ஆமா,
ஏண்டா அத பால் கருத்து பால் கறந்து பால் கறந்து எடுத்துனா அது ஏது நியாயமா?
கீழ்பாகம் எனக்கு தானே சேரணும்.
கீழ்பாகம்னா ஏய், மடி கீழே தொங்குனதுனால உனக்கு கீழ்பாகம்.
மடி கீழ் தானே தொங்குது. அது கீழ்பாகம். அப்படியே பண்ணிக்கிட்டேன். எங்க அண்ணங்கிறேன்மா அந்த ஒரு ஏக்கரா ஓட்டு கலக்கா போட்டு வச்சிருக்கிறான். நல்லா புத்தி பகுதி எடுக்கிற நேரம் நான் 4 ஆளை வச்சேன். மொத்த கலக்கா இப்படி பேச்சு போட்டு வந்துட்டேன். கொடியாத்து போய் மாட்டுக்கு போட்டு கிடக்குறான்.
ஏண்டா ஏய், அறிவின் சிகரமே.
என்ன
ஏய், கஷ்டப்பட்டு ஏறு ஓட்டினான், கலக்கா பயிர் போட்டான். கலக்காய் எடுக்கிற சமயத்துல போய் எடுத்துன்னு வர இது நியாயமா?
கீழ்பாகம் எனக்கு தானே சேரணும்.
கீழ்பாகம் என்றால் மண்ணு கட்டி அடடே, மண்ணு கடியில் இருக்கிறதுனால உனக்கு.
கலகா மண்ணு கடியில் தானே இருக்குது. அது கீழ்பாகம் எனக்கு தானே. இப்படியே பண்ணிட்டு இருந்துங்க. எங்க அண்ணங்கார ஓ தலைவர்கிட்ட போய் அழுகுறோம். தலைவரே தலைவரே, என் தம்பிக்கு கீழ்பாகம் விட்டுட்டு அவன் லாபத்தில் போய்ங்கிறான், எனக்கு மேல் பாகம் விட்டுட்டீங்கோ, நான் கஷ்டப்பட்டு போறேன், மறுபடியும் வந்து பங்கிட்டு விடு தலைவர்னு.
மீண்டும்
மறுபடியும் தலைவர் வந்தாரு. என்னடா ஐயா, நீ சின்ன உங்களுக்கு கீழ்பாகம் விட்டா இல்லாத அரட்டை வேலை செய்யறேன், மறுபடியும் ஒண்ணுங்கிற பாகத்தை பங்குடு சொல்றான், என்னடா எனக்கு கேட்டாரு. சரி நீ பங்குடு தலைவர் நானும் சொல்லிட்டேன். தலைவர் என்ன சொல்லுவார் மறுபடியும் தீர்ப்புல, இன்னிலிருந்து உனக்கு மேல் பாகம் உனக்கு கீழ் பாகம், சண்டை போடா போடான்ட்டாரு.
தீர்ப்பு மாற்றி விட்டார் தலைவர். இப்பதான் சரி, இப்போது உன் கதை மாட்டின பாரு.
ஐயா இப்ப எனக்கே மேல் பாகம், எங்க அண்ணன் கீழ் பாகம்.
உனக்கு மேல் பாகம், கீழ் பாகம்.
ஐயா எங்க அண்ணங்கார கெட்டு வந்தான கம்மியாச்சு, அவன் நம்ம தான் என்ன பயிர் வச்சா நம்ம போடைக்கலாம் அப்படி தெரியுமா தெரியாதா?
தெரியுடா.
அந்த ஒரு ஏக்கரா ஓட்டி கவுரு நட்டான்.
என்னதா?
கவுரு நட்டான். கவுரு நல்லா சட்டை சட்டா புத்து போய் அரைக்கிற நேரம் நானும் என் பொட்டாட்டி பார்த்தா ஒரு 4 ஆள் வச்சோம். மொத்த கவுரு அது வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த அடிக்கலுக்கு தட்டு அதை மொத்தம் தட்டு போய் போட்டு கிடக்குற மாட்டுக்கு.
ஏண்டா கஷ்டப்பட்டு இருக்க ஒரு நட்டம் அத அர்த்தம் வரையா? இது நியாயமா?
யாரு தலைவர் எனக்கு தானே விட்டார் மேல் பாகம்.
நியாயமாடா இதா?
அவன் யாரு கவுரு நட சொன்னது?
மேல் பாகம் என்றால் அந்த கதிரு மேல இருக்கிறதுனால உனக்கு மேல் பாகம்.
மேல் பாகம். என் பஞ்சாயத்துக்கு ஒரு 2 பேர் வாங்கலாம் பார்க்கலாம்.
யாரா?
என் பஞ்சாயத்துக்கு 2 பேர் வந்தானுங்க. அவனுக்கு இருக்கிறது தெரியாது. இப்போ வந்து கீழ்பாக்கம் ஆஸ்பத்திரி இருக்கிறானுங்க இப்போ.
டேய் டேய், உன் பஞ்சாயத்துக்கு யாருமே வர மாட்டாங்க.
வரமாட்டாங்களா?
ஆமா.
சரி விடுங்க.
டேய் ஏண்டா கூடா? ஆமா, நீ வருவதற்கு கால தாமதம் என்ன? அவைக்கு வருவதற்கு கால தாமதம் என்னடா? சரியா போச்சு. ஏண்டா அவைக்கு வர கால தாமதம் என்ன? டேய், அவைக்கு வருவதற்கு கால தாமதம் என்ன? என்னடா இது செவிடனா?
அவன் செவிடோ ஊமையா யாருக்கு தெரியும்?
ஏண்டா எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் இன்று என்ன கால தாமதம்?
என்ன தான் கேட்டுங்கிற?
அட பாவி. டேய் டேய், எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் கால தாமதம் என்னடா?
ஓ, ஏன்டா காலத்தாம கேக்குற?
தாண்டா இதை தாண்டா கேட்டுங்கிறேன், இதை தாண்டா கேட்டுங்கிறேன்.
என்னத்தான் கேக்குற?
கால தாமதம் என்ன?
ஏன்டா காலத்தாம கேக்குற? இந்த மாதிரி இங்க போனேன், இங்க வந்தேன், இந்த வேலை இருந்து அப்படின்னு சொல்லணும்.
சொல்லணும், நீ சொல்லணும், நான் கேட்கணும்.
யார் சொல்லணும்? யார் கேட்கணும்? சரி கேளு.
ஏய், அரசவைக்கு வருவதற்கு கால தாமதம் என்ன?
ஏன்டா காலத்தாம கேக்குறீங்க? கேட்க வேண்டிய கடமை நீங்க கேக்குறீங்க, பதில் சொல்ல வேண்டிய கடமை நான் பதில் சொல்லணும்.
கேக்குறேன்.
அப்ப யார் கேட்கணும்?
நான் கேட்கணும்.
சரி கேளு.
டேய், அரசவைக்கு வருவதற்கு கால தாமதம் என்ன?
ஏன்டா காலத்தாம கேக்குறீங்க?
கேக்குறேன்.
கேட்க வேண்டிய கடமை நீங்க கேக்குறீங்க, பதில் யார் சொல்லணும்?
ஆமாப்பா, நீ தான் சொல்லணும், நான் கேட்கணும்.
அப்ப யார் கேட்கணும்? கேளுங்க, கேளுங்க.
என்னடா என்னடா டேய்,
இந்த அதான் கேட்டுக்கிறாரு அவரு.
நீ என்னத்தான் கேட்டுங்கிற?
அரசவைக்கு வருவதற்கு கால தாமதம் என்ன?
ஓ, ஏன்டா காலத்தாம கேக்குறேன். அது எங்க ஏச்சமா கேக்குறீங்க?
என்னடா?
எங்க வீட்டுல எங்க பருப்பா இல்ல பருப்பா?
டேய் பெரியப்பாடா.
ஆமாங்க, அவர் செத்துட்டாருங்க.
செத்துட்டாரா?
ஆமாங்க,
அட பையன் சொல்லாத செத்துட்டாரு.
ஐயோ ஐயோ.
சொல்லிட்டு அவர் எப்படி என்ன சாவு விட்டுருவா? செத்துட்டாருங்க. அவர் செத்த உடனே எனக்கு ரெண்டு சந்தேகம்.
என்னடா சந்தேகம்?
என்னடா?
அவர் எரிக்கிறதா புதைக்கிறதான்னு.
இது ஒரு சந்தேகம்.
ஆமாங்க, அவர் எரிச்சிட்டா ஒண்ணும் இல்லை, பொச்சிட்டா தான் சந்தேகம்.
என்ன
அவர் பொச்ச இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதான்னு.
முளைக்குண்ணா?
அந்த இடத்துல புல்லு முளைக்கலாம் ஒண்ணும் இல்லை, அதே இடத்துல புல்லு முளைச்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
அங்கேயும் ஒரு சந்தேகம்.
ஆமாங்க, அந்த முளைஞ்ச புல்ல மாடு மேயுமா மேயாதான்?
என்னடா?
ஆமாங்க, அந்த புல்ல மாடு மேயலாம் ஒண்ணும் இல்லை, அதே அந்த புல்ல மாடு மேய்ஞ்சிச்சுன்னா அங்கேயும் சந்தேகம்.
வேண்டாம். அங்கேயும் ஒரு சந்தேகம்.
ஆமாங்க, புல்ல மேய்ஞ்ச மாடு பால் கறக்குமா கறக்காதான்?
என்னடா? ஐயோ,
ஆமாங்க, அந்த மாடு பால் கறக்கலாம் ஒண்ணும் இல்லை, அதே அந்த மாடு பால் கறந்துட்டான் அங்கேயும் சந்தேகம்.
அங்க ஒரு சந்தேகம்.
ஆமாங்க,
என்னடா சந்தேகம்?
அந்த மாடு பால் கறந்துட்டா என்ன சந்தேகம்? அந்த கறந்த பாலை மனுஷன் குடிப்பானா குடிக்க மாட்டானான்னு சந்தேகம்.
ஐயோ, மனுஷன் குடி மாட்டா, குடிக்க மாட்டானு.
ஆமாங்க, அந்த பாலை மனுஷன் குடிக்கலாம் ஒண்ணு இல்லைங்க, அதே அந்த பாலை மனுஷன் குடிச்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
அங்கேயும் ஒரு சந்தேகம்.
ஆமாங்க, அந்த பாலை குடிச்ச மனுஷன் உயிரோட இருப்பானா செத்துருவானான்னு.
என்னடா?
டேய் டேய், ஏண்டா
ஆமாங்க, அவன் உயிரோட இருந்துட்டா ஒண்ணு இல்லை, அவன் செத்துட்டா தான் சந்தேகம்.
ஐயா, ஐயோ,
ஆமாங்க, அவனை எரிக்கிறதா புதைக்கிறதான்னு. எரிச்சிட்டா ஒண்ணு இல்லை, பொச்சிட்டா தான் சந்தேகம்.
போய் போய் அங்க ஆரம்பிச்சுட்டு அது மாதிரி ஐயா.
ஏண்டா ஏண்டா கால தாமதம் என்று கேட்டால் கட்டு கதைகளை கொட்டி அளக்கிறீர்கள்.
நீ நைட்டு பூரா கேட்டா நைட்டு பூரா சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ஆமா, நைட்டு பூரா கேட்டுனே இருக்கிற, நைட்டு பூரா சொல்லிக்கினே. டேய் ஏண்டா டேய், இந்நாட்டு மன்னன் பேரரசன் அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஆண்டவன் கிருபையானால் இரண்டு மழலை செல்வங்கள், ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ஆகட்டும் விடுங்க. ஐயா. ஆமாங்க, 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 இரண்டு செல்வங்கள். ஆமாங்க,
மூத்தவன் என்னுடைய மகன் அயல் நாடு சென்றிருக்கிறான் கதிரவன்.
ஆமாங்க.
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
நாட்டு வளப்பங்களை கண்டறிய வேண்டும் என்று சென்றிருக்கிறான் அயல் நாடு.
ஆஹா,
ஓ அயலாடி.
உண்மைதாங்க,
என்னுடைய மகள் இளையவள் மலர்கொடி, அவள் என்னுடைய மகள் அரண்மனையில் இருக்கிறாள்.
உண்மைதான் ஐயா. ஐயா, ஏய்,
ஆமா, என்னுடைய நாட்டில் ஆட்சியின் குறை என்பது முறையிட்டு பார்த்தாலும் காண முடியுமா?
கிடையவே கிடையாது ஐயா.
ஆபத்து அப்பா, ஆபத்து.
என்ன ஆபத்தா மகளே?
ஆமா,
யாரால் ஆபத்து? எதற்காக ஆபத்து வந்தது? என்ன காரணம்?
அதானே.
குறையே காண முடியாது என் நாட்டில் என்று சொல்கிறதே அப்பா.
உண்மைதான்.
குறை இருக்கிறதப்பா, குறை இருக்கிறது.
என்ன என்னுடைய ஆட்சியில் குறையா?
ஆமா,
என்ன குறையை கண்டுபிடித்து விட்டாய் கண்ணே?
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இப்படியெல்லாம் நடக்கிறது. கருத்த முகமுடியால் கருத்த முகமுடி உலாவிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா.
ஐயோ
நமது நாட்டில
நம்முடைய நாட்டில் கருத்த கொள்ளைகள், ஏமா கருத்த முகமூடிகள் கொள்ளையர்கள் வந்திருக்கிறார்கள் என்கிறாயே, நம்முடைய நாட்டில் நீ பார்த்தாயா?
ஆமாம் அப்பா, இதோ பாருப்பா, என்னுடைய இருக்க வேண்டிய என்னுடைய சிநேகிதி ஜோதி, அவ அனுதினம் ஆலயத்துக்கு சென்று விளக்கேற்றி விட்டு வருவது வழக்கம் அப்பா.
உன்னுடைய உண்மை
அந்த கோவில் சாவி அவதான் வச்சுட்டு இருந்தா. அந்த கோவில் உள்ள விலை மதிப்பிட முடியாத,
பொன் பொருள் இருக்கிறது.
ஆமா, அதை களவாடுவதற்காக அவளிடத்துல சாவி கேட்டு அவளை அடி அடின்னு அடிச்சு அவளை துன்புறுத்திருக்காங்கப்பா.
ஆமா, அடித்து
ஆபத்திலிருந்து நான் தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேன். அரண்மனைக்கு வாடினா வரவே இல்லை.
எந்த பேமானி பண்ணிருப்பான் அந்த வேலையை?
என்ன நம்முடைய நாட்டில் கருத்த முகமூடி அணிந்து கொண்டு கொள்ளையர்கள் கொள்ளையடிக்க துணிந்து விட்டார்களா?
ஆமாப்பா,
அந்த பெண்ணை நீ காப்பாற்றி வந்தாயா?
ஆமா,
இதற்கெல்லாம் காரணம் யாரு? ஏண்டா நம்முடைய நாட்டில் பட தளபதி பொறுப்பில் இருக்கிறார். இந்த நாட்டை கண் இமை எப்படி காக்கிறதோ அத்தன்மையாக காத்து வருகிறார்.
நான் வருகிறேன் அப்பா.
நீ புறப்படு, புறப்படு, புறப்படு.
அப்பா, இது முதல்ல யார் என்னன்னு பாருங்க.
தளபதி அவர்களை நான் அழைத்ததாக அழைத்து வா.
ஆட்டக்காரர்கள் அத்தனையும் சொத்தை ஆதாரங்கள் நன்மைகள் ஆயுதம் செய்தாலும் கொடுக்காமல் இருக்க மாட்டார்களே இந்த நன்றி கட்டவர்கள். கொத்தோடு சுகங்கள் அத்தனையும் வந்தாலும் அது சொத்தை இது சொத்தை எதுவும் சொத்தை, அது இல்லை இது இல்லை எதுவும் இல்லை.
அதானே.
இல்லை பாட்டம் சொத்தை பாட்டம் பாடுகிறார்களே நத்தை வாழ்வு வாழ்கின்ற மனிதர்கள்.
ஆமா
எடுத்து பாருங்கள் ஏழை எளியவர்களை, பட்டென்ன பொட்டென்ன வைரம் என்ன, இவன் ஏழையா இவன் பணக்காரனா என்று வித்தியாசம் கண்டுபிடிக்க முடிகிறதா?
ஆமா அதானே.
வேலை இல்லை என்று சொல்லிவிட்டு வீண் பேச்சுக்காரர்களை அடுப்பூத பெண்களும் என்ற அரசாங்கத்தில் பணிபுரியார்களே.
ஆமா
எந்த ஆட்சியில்? எல்லா மன்னனுடைய ஆட்சியில் இன்னும் இன்னும் போற்றும்படி அறிவு தொடர்போல் எழும்பும் ஏழை பணக்காரன் இது தரத்தாருக்கு ஒரே நீதி வழங்கும் மன்னர் வந்தவா? தளபதி ஆள வந்தான். வணக்கம்.
தளபதி அவர்களே, உன்னுடைய வணக்கம் பிறகு இருக்கட்டும். நம்முடைய நாட்டில் கருத்த முகமூடி கொள்ளையர்கள் அணிந்து விட்டார்களா? ஒரு பெண்ணை அடித்து சித்திரவதை செய்திருக்கிறார்கள். கோவிலில் புகுந்து நகை பொன் பொருளை களவாடி இருக்கிறார்கள். இவ்வளவு நடந்து இருக்கிறது நம்முடைய நாட்டில். என்ன நீ தளபதி என்ற பதவிக்கு என்ன நாட்டு மக்களை
அதானே.
மன்னா, எத்தனையோ முறை முயற்சி செய்து பார்த்தேன், அந்த கொள்ளை கூட்டத்தை என்னால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அந்த கொள்ளை கூட்டத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காகவே நான் ஒரு வீரனை அழைத்து வந்திருக்கிறேன்.
என்ன அந்த கொள்ளை கூட்டத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஒரு வீரனை அழைத்து வந்திருக்கிறாயா? என்ன, எங்க இருக்கிறான் அந்த வீரன்?
ஐயா, நலம் காக்கு சொல்லெல்லாம் நிறைந்திருக்கும் சொல்லாய், நாம் அடைக்கும் சுவை தமிழுக்கு இலக்கியமாய், நல்லோர்கள் வழிமுறையில் வித்தாய் விளங்கிடும் உயர்ந்த சொல்தான் மன்னா. மன்னா, என்னை ஆளாக்கிய அன்பு தெய்வம், வீரனாக்கிய வித்தகன், புலவனாக்கிய பொற்றமிழ், கலைஞனாக்கிய காவிய பணுவல், கதிரின் ஒளி கண்டுதான் கமல மலரும், ஆனால் என் இதய கமலத்தை எப்பொழுதும் மலர்ந்திருக்க செய்யும் அஸ்தமிக்காத சூரியன் நீங்கள். ஆடிய பாதம் வணங்கு.
வாழ்க வாழ்க வாழ்க.
நான் சொன்னேன் அல்லவா, அந்த வீரன் இவர்தான்.
உண்மை.
இவருக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு பதவி கொடுத்தால் அந்த பதவியின் அதிகாரத்தை வைத்து எப்படி அந்த கொள்ளை கூட்டத்தை கண்டுபிடிக்கிறார்?
நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கொள்ளை கூட்டத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் உனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் இந்த மாவீரன். ஆமாம், நம்முடைய நாட்டில் எந்த இடம் காலியாக இருக்கிறது?
எந்த பதவி காலியாகுது?
தளபதி அவர்களே, ஏன் இப்படி செய்தால் என்ன?
எப்படி
உனக்கு உற்ற தளபதியாக நியமிக்கின்றேன்.
எனக்கு துணை தளபதியாக, எனக்கு உறுதுணையாக.
துணை தளபதியாக உறுதுணையாக இருப்பான்,
சபா சபா சபா.
உறுதுணையாக இருப்பான் இவன்.
துணை தளபதி ஆடிய மாதம், துணை தளபதி ஆடிய மாதம், துணை தளபதி ஆடிய
ஆகையால்
மன்னா, இதற்கு மேல் என் கடன் பணி செய்து கிடப்பது என்ன நேரத்தில் யாரை எங்கு எப்படி சாய்க்க வேண்டும் மாய்க்க வேண்டும் என்பதை நன்கு உணர்ந்தவன் தான் இந்த ஆடிய
தளபதி அவர்களே, இருந்தாலும் உற்ற தளபதியாக உனக்கு நியமித்து விட்டேன். வருகிற வெள்ளிக்கிழமை அன்று முருகனுடைய ஆலயத்திற்கு கும்ப அபிஷேக திருவிழா நடைபெறப் போகிறது.
திருவிழா செய்ய போகிறீர்கள்,
திருவிழா செய்ய போகிறேன். அன்றே என்னுடைய மகளுடைய பிறந்த நாள் விழாவும் நடக்கப் போகிறது, ஏற்பாடு.
ஏற்பாடு செய்ய போகிறீர்கள்.
ஆகையால் அந்த திருவிழாவும் என்னுடைய மகள் பிறந்த நாள் விழாவும் சிறப்பான முறையில் கொண்டாட வேண்டும். ஆகையால் அதற்கேற்ற உறுதுணை நீதான் இருக்க வேண்டும்.
கலை நிகழ்ச்சிகள் அனைத்து நான் ஏற்பாடு செய்கிறேன், நீங்கள் புறப்படுங்கள்.
கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஆகட்டும்.
நீ போய் ஓய்வு எடுத்து போங்க.
இந்த அரண்மனையிலே உனக்கு ஒரு பொறுப்பான பதவி வாங்கி கொடுத்து விட்டேன்.
உண்மைதான்.
இனிதான் நம்முடைய திட்டமே வேலை செய்ய போகிறது. ஏய், பார்த்தாயா, முருகன் ஆலய திருவிழா, இளவரசி மலர்கொடியின் பிறந்த நாள் விழா, இரண்டு விழாவும் ஒருங்கே நடக்க வேண்டும் என்று மன்னர்
ஆமாங்க,
கூறிவிட்டு போய்விட்டார்.
அதற்குண்டான கலை நிகழ்ச்சிகள் நீங்கள் தான் ஏற்பாடு செய்ய வேண்டும்.
அதுக்கு நாங்க எங்க இருந்தாலும் தரோம். எங்கெங்க இருக்கிறார்களோ கலை நிகழ்ச்சி எல்லாத்துக்கும் பண்ணி தரோம்.
ஆகட்டுங்க.
எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, நான் பாட்டு வாழ்.
அப்படிதான் இருக்க வேண்டும்.
அடா அடா.
ஏய், நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி, கரகாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், இப்படி பல நாட்டியங்கள் நடக்க வேண்டும்.
ஆமா, மயிலாட்டம். சரி,
அதற்குண்டான ஏற்பாடுகள்.
இருவரும் சொன்னதை மறந்து சோம்பேறிகளாக இருந்து விடாதீர்கள். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். புரிகிறதா? முதலில் செய்து முடியுங்கள்.
இப்ப.